ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் இன்னைக்கு சரியான ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான் எபிசோட் ரிவ்யூவில். என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? ஆமாம். ஸோ இன்னைக்கு மாயாவுடைய வேற லெவலில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் வந்து வெளியேறினா ஓட்டு யாருக்கு போடுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப எல்லாருமே மாயா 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 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சேனல் வந்து கிளியராக மாயா தான் ப்ரொஜெக்ட் பண்ணுது. அது ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் இன்னும் சில டீட்டெயில் நான் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரி, அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா நேற்று பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக்காக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பூர்ணிமா ரவி நேற்று வந்து கமல் சார் முன்னாடி இல்லை, எனக்கு மக்களுடைய வரவேற்பு ஆஹா ஐயோஹோ வேற லெவலில் இருக்குது சார், என்னை கொண்டாடுறாங்க சார், என்னை வந்து வேற லெவலில் ஒரு ஹைப் பண்ணுறாங்க சார், எனக்கு தெரியவே இல்லை எதுங்க ரெண்டு பேரையும் பற்றி வேற லெவலில் இருக்குது சார் மாயா பற்றி. இந்த மாயா ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் பார்த்தா மாயா அந்த லெவலுக்கு ஒரு செமையாக பண்ணியிருக்காங்க சார். எனக்கு இன்னும் நிறையா மரியாதை வருது சார். உள்ள நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க சார். வேறு லெவல் சார். எனக்கு அவ்வளோ support sir. Phoenix Poornima sir, நான் அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் என் லைஃப்லேயே பார்த்தது சார். நயன்தாராக்கு அடுத்து எனக்கு தான் சப்போர்ட்னு பேசிக்கிறாங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டு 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 அக்கா உருட்டு பூர்ணிமாக்கா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்ல. நேற்று ஈவிபியில் லைவாக வந்து பார்த்தேன், வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் வந்து நேற்று பேசினாங்க. அதை கேட்டு எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த அம்மா இப்படி பேசி வீரவசனம் பேசி லைவில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரும் பொழுது ஆடியன்ஸ் கிட்ட வந்து கைத்தட்ட வச்சுருவாங்க. இன்னும் ஆடியன்ஸோட கைத்தட்டை வச்சு நீங்கள் தான் டைட்டில் வின்னர், நான் தான் டைட்டில்னு நினைக்கவே முடியாது. ஏன்னா நான் சீசன் 2 அட்டன் பண்ணியிருக்கேன். என்னப்பா ஒருத்தர் மைக்கில் சொல்லுவார், என்னப்பா கைத்தட்டில் அந்த சைடில் ஜோனில் இல்லை, கொஞ்சம் கைத்தட்டுங்கப்பா சார் பேசும்போது அப்படின்னு சொல்லுவாங்க மைக்கில். ஸோ பூர்ணிமா உள்ளப்போ உள்ள எல்லாம் கிளாப் பண்ணும்பா வேறு லெவலில் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே உள்ளே வந்தால் கை தட்டிட்டாங்க. நேற்று பூர்ணிமாவுக்கு அர்ச்சனாக்கு இணையாக இருந்தது, அர்ச்சனாக்கு மேலேயே இருந்தது கிளாப்ஸ் உள்ள என்ட்ரி ஆகும்போது இருந்துச்சா இல்லையா? அப்போ அதை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா அதை தான் சொன்னாங்க. சரியா? அது மட்டும் இல்லை, அவங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டு வெளியே போகும் பொழுது ஈவிபிக்குள்ளே வரும்போது காரில் ஜம்முன்னு வந்துடலான்னு வைங்க. வெளியே போகும்போது ஆடியன்ஸ் அவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல, என்னடா உள்ளே வரப்போ 2 பேர் இருந்தால் வெளியே வரப்போ 100 பேர் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த கான்செப்டில் வெளியே வந்திருக்காங்க. ஸோ வெளியே வந்துட்டு பயந்து நடுங்கி ஈவிபியிலேருந்து போய் அப்புறம் பவுன்சர்ஸ் 4 பேர் சேர்ந்து வச்சு கூப்பிட்டு போய் அந்த அம்மாவை காரில் வந்து நிற்க வச்சு செருப்படி மட்டும்தான் வாங்கலைங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் நான்.
அதாவது இது ரொம்ப ஹார்ஷாக இருக்கும் அந்த வேர்டு, பட் அவங்க ஆடின கேமுக்கு நம்ம அப்படி தான் பேசி ஆகணும், வேறு வழி இல்லைங்க. சரியா? இவங்க மாயா கூட இன்னும் சேராமல் இன்னும் புரிதல் இல்லாமல் திருப்பி மாயாவுக்கு வந்து சொம்படிக்கிறது அப்படிங்கிறது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து இவர் மட்டும் இல்லை, அவங்க வெளியே வந்தவங்க யாருமே அந்த தவறை இன்னும் உணரலை. சரவண விக்ரமா இருக்கட்டும், நிக்சனாக இருக்கட்டும், ஜோவிகாவாக இருக்கட்டும், ஐஷுவாக இருக்கட்டும், இது வரைக்கும் மாயாலாம் வேறு லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு மக்களை வந்து ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாமல் மக்கள் ஏதாவது அடிச்சிருவாங்களோ திட்டிடுவாங்களோன்றதுக்காக அவங்க வந்து நேற்று ஒளிந்து ஒளிந்து போய் கொண்டிருக்கிறார். இதுதான் உங்கள் நிலைமை. உண்மையிலேயே உங்களுக்காக ஆடி நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீர்கள் அந்த காசும் நிலைத்திருக்கும், உங்கள் புகழும் நிலைத்திருக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே ஆடினீர்கள். என்னடா தூய தமிழில் பேசுகிறேன்றீங்களா? வேற என்ன பண்ணுறது? கேவலமான ஆட்டம் விளையாடியவர்களுக்கு கேவலமான தண்டனை தான் கொடுக்கப்படும். அது வந்து நேற்றே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, சார் எனக்காக நான் ஓகே சார், பட் எங்கள் வீட்லேயும் வந்து எனக்காக ரொம்ப அடி வாங்கினாங்க சார் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து ஃப்ளோவில் சொல்லியிருப்பாங்க. சரியா? அது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த வடிவேல் காமெடியில் மூத்திர சந்திர ஒருத்தன் சிக்கியிருக்காண்டா, அடிக்கடா வெளுங்கடா அப்படின்ற மாதிரி வெளுத்து விட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு தான் சொல்கிறேன், உனக்கு நீ பண்ணது உனக்கு திருப்பி கிடைக்கும் லைஃப்பில். அவ்வளோதான் மேட்ரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்தி. Good bye.